நிலவுக்கு விண்கலத்தை வெற்றிகரமாக அனுப்பிய ஸ்பேஸ் எக்ஸ். நிலவின் தென் துருவத்தில் இறங்கி ஆய்வு செய்ய தனியார் நிறுவனத்தின் விண்கலத்தை வெற்றிகரமாக நிலவுக்கு அனுப்பியது எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம். உலக பணக்காரர்களில் ஒருவரான எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வணிக நோக்கில் தனியார் நிறுவனங்களின் செயற்கைக்கோள்கள் மற்றும் விண்கலன்களை விண்ணில் செலுத்தி வருகிறது. அந்த வகையில் நிலவில் இறங்கி ஆய்வு செய்வதற்காக அமெரிக்கா மற்றும் ஜப்பானை சேர்ந்த இரண்டு தனியார் நிறுவனங்களின் இரண்டு விண்கலன்களை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் கடந்த மாதம் விண்ணில் செலுத்தியது. அந்த இரண்டு விண்கலன்களும் இன்னும் சில தினங்களில் நிலவை சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் நிலவை ஆராய்வதற்காக மேலும் ஒரு தனியார் நிறுவனத்தின் விண்கலத்தை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் நேற்று விண்ணில் செலுத்தியது. டெக்சாஸ் மாகாணத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் இன்டுயட்டிவ் மிஷன்ஸ் என்கிற விண்வெளி நிறுவனத்தின் அதீனா என்கிற விண்கலம் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் பால்கன் 9 ராக்கெட்டில் விண்ணில் செலுத்தப்பட்டது. நிலவை நோக்கி 3 விண்கலங்கள். புளோரிடா மாகாணம் கேப் கனாவெரில் உள்ள நாசாவின் கென்னடி ஏவுதளத்திலிருந்து பால்கன் 9 ராக்கெட் அதீனா விண்கலத்தை சுமந்து கொண்டு விண்ணை நோக்கி சீறி பாய்ந்தது. இந்த விண்கலம் வருகிற 6ஆம் தேதி நிலவின் தென்துருவத்தில் தரையிறங்கும் என்று நாசா விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே இரண்டு தனியார் நிறுவனங்களின் விண்கலங்கள் நிலவை நோக்கி பயணித்து வரும் நிலையில் தற்போது அதீனா விண்கலமும் அந்த பயணத்தில் இணைந்துள்ளது. நிலவின் மேற்பரப்பில் ஒரே நேரத்தில் பல விண்கலன்கள் தரையிறங்கிய நிகழ்வு இதுவரை நடந்ததில்லை. இதனால் ஸ்பேஸ் எக்ஸ் அனுப்பிய 3 விண்கலங்களும் நிலவில் துல்லியமாக தரையிறங்குமா என்கிற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. 50 ஆண்டுகளுக்கு பிறகு சாதனை. இன்டுயட்டிவ் மிஷின்ஸ் நிலவுக்கு விண்கலத்தை அனுப்புவது இது முதல் முறை அல்ல. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்த நிறுவனம் அனுப்பிய ODCS என்கிற விண்கலம் நிலவின் தென் துருவத்திற்கு அருகில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. இதன் மூலம் 50 ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்க விண்கலம் ஒன்று நிலவை வெற்றிகரமாக அடைந்தது. எனினும் நிலவை ஆய்வு செய்வதற்காக விண்கலத்தில் அனுப்பப்பட்ட லேண்டர் நிலவின் மேற்பரப்பில் மோதி நொறுங்கியது. இதனால் இன்டுயட்டிவ் மிஷன்ஸ் நிறுவனத்தின் முயற்சி தோல்வியில் முடிந்தது. கடந்த முறை கிடைத்த அனுபவத்தை கொண்டு தற்போதைய விண்கலத்தை மேலும் சிறப்பாக வடிவமைத்துள்ளதாகவும், எனவே இந்த பயணம் கடந்த முறை இருந்ததை விட இந்த முறை சிறப்பாக இருக்கும் என்றும் இன்டுயட்டிவ் மிஷன்ஸ் நிறுவனம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது.